அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வீடியோவில் ஆஃப்டர்நூன் லஞ்சிலேருந்து நைட் டின்னர் வரையும் என்ன சமைச்சேன்னு சொல்லி தான் வீடியோ எடுத்திருந்தேன். வீடியோ ஓடிட்டுருக்கட்டும், நாம் எப்பயும் போல் பேசலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா, யூடியூப்பில் நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா? அதாவது நிறைய குக்கிங் சேனல்ஸ், ஃபன் பண்ணுறவங்க, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறவங்க, கப்புள் vlogs பண்ணுறவங்க, ஃபேமிலி vlogs அப்படின்னு சொல்லி நிறைய வகையான இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து அவங்களோட ப்ரொஃபஷனாக பண்ணுறதையும் தாண்டி அவங்களுக்கு ஏர்னிங்ஸ் நல்லா வர்றதுனால நிறைய நல்ல க்ரோத்தை வந்து நம்மளால் ஈஸியாக பார்க்க முடியுது அவங்கக்கிட்ட. அப்போது ஒரு சராசரி மக்களாக இருக்க நாம, அதுலேயும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க நாம, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ணுறவங்கள பார்த்துட்டு அவங்களோட வளர்ச்சியை பார்த்துட்டு அவங்களோட வாழ்க்கை முறையே மாறுது இல்லையா? ஆரம்பத்தில் வந்தப்போ அவங்க ஒரு மாதிரி இருந்திருப்பாங்க. நல்ல ரீச் ஆகி நல்லா சம்பாதிச்சதுக்கு அப்புறமா நல்ல சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட வாழ்க்கை முறையே வேறு மாதிரி மாறி இருக்கும். அதை பார்த்துட்டு நம்ம நம்ம லைஃப் ஸ்டைலோட கம்பேர் பண்ணிவிட்டு தேவையே இல்லாமல் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருக்கோம். ஆனால் இப்படி ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்குங்கிறதே நம்மள நிறைய பேருக்கு தெரியாமல் தான் இருக்கும். இந்த வீடியோ பார்க்க பார்க்க உங்களுக்கே புரியும், ஓ நம்மளும் இப்படி தான் நினச்சிட்ருக்கோமோ, இது நம்மளையே நமக்கே தெரியாமல் ஒரு வகையில் பாதிச்சிட்ருக்கோ அப்படின்னு நினைப்பீங்க. அது என்ன மாதிரிலாம் நம்மளை பாதிக்குது, அதிலிருந்து எப்படி நம்ம மீளலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பேசலாம். தொடர்ந்து பாருங்கள். இப்போ நிலவரப்படி யூடியூப்பில் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஏதோ ஒரு வீடியோ டக்குன்னு ரீச் ஆகி மடமடன் சப்ஸ்கிரைபர்ஸ் கூடி நல்ல சம்பாத்தியம் வந்து வேறு லெவலில் க்ரோத் ஆகிருக்கிற நிறைய பேர் நம்மளை மாதிரி சராசரியான ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவங்களாக தான் இருக்காங்க. அவங்க ஏற்கனவே ஒரு அறிமுகமான பிரபலமான சினிமாவில் இருக்கவங்களோ இல்லை இப்போ வேறு எந்த துறையை சார்ந்தவங்களாவோ இருக்கிறது இல்லை. நம்மளை மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்லேருந்து வந்தவங்களாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம அவங்களோட வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்போம், அவங்க லைஃப் ஸ்டைல் ஒரு மாதிரி இருந்திருக்கும். இப்போ நல்லா ரீச் ஆனதுக்கப்புறம் டோட்டலாக வேறு மாதிரி மாறி இருந்திருப்பாங்களா இருக்கும். அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளை அறியாமல் நம்ம மனசுக்குள்ளே ஒரு விஷயம் தோணும், ச்சே வரும்போது அவங்க எப்படி இருந்தாங்க, ரொம்ப ஒரு சாதாரணமாக தான் இருந்தாங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க மாதிரி தான் இருந்தாங்க, இப்போ என்னடானா ஒரு பெரிய செலிப்ரிட்டி ஆயிட்டாங்க, ஹீரோயின்ஸ்க்கு ஈக்குவலாக வந்து மேக்கப் பண்ணிக்கிறாங்க, எப்பயுமே தங்களை வந்து நல்லா நீட்டாக வச்சுக்கிறாங்க, எப்படி இப்படிலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவையில்லாமல் நம்மளோட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அதுலேயும் நம்மளை மாதிரி பெண்கள் முக்கியமாக வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா, கப்புள் vlogs வந்து கொஞ்சம் அதிகமாகவே பார்ப்போம். அதுலேயும் வந்து நமக்குன்னு சொல்லி ஃபேவரேட்டாக ஒரு 2 இல்லை 3 கப்புள்ஸை வச்சுருந்துருப்போம். அவங்க வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்களோட கப்புளாக சேர்ந்து அவங்க பண்ணுற வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஓ இதுதான் ரியாலிட்டி போல், இவங்க எல்லா நாளுமே எல்லா வீடியோஸ்லேயுமே இப்படி தான் இருக்காங்க, மேக்கப்பாக இருக்காங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்க கொஞ்சிக்கிறாங்க, சகஜமாக பேசிக்கிறாங்க, வாடா போடான்னு திட்டிக்கிறாங்க, மாமியார் மாமனார் முன்னாடியே வந்து கேஷுவலாக இருக்காங்க, ஓ இது ஒரு லைஃப் ஸ்டைல் போல், நமக்கு இப்படி இல்லையே அப்படின்லாம் ஏங்க ஆரம்பிச்சிடுறோம். ஒரு கட்டத்தில் யாரோ எங்கேயோ இருக்கவங்க வெறும் வீடியோவை பார்த்து அவங்கள வந்து நம்ம எதிரியாக நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். கிட்டத்தட்ட நமக்கு அவங்க மேலே பொறாமையே வந்துடுது. இதனால நம்மளோட லைஃப் ஸ்டைலில் நம்ம வீட்டுக்காரர்கிட்ட, நம்ம வீட்டில் இருக்கவங்கள்ட்ட நம்ம பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோன்னா அவங்களுமே நம்மளை மாதிரி நார்மலான ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் தான் இருப்பாங்களா இருக்கும். அவங்களுக்கும் எல்லாத்தையும் மாதிரி வீட்டில் சண்டை வரும், எல்லா நேரமும் வீட்டில் மேக்கப்போடயே இருக்க மாட்டாங்க. அவங்க இதை வந்து ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்துக்கிட்டனால வீடியோ எடுக்கணும், அதுக்கு நம்ம எப்படி ப்ரெசன்டபுளாக இருக்கணும், நம்ம எப்படி ரொமான்டிக்காக இருக்கணும், நம்ம இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னு சொல்லி ஆன் ஸ்க்ரீன் ஆஃப் ஸ்க்ரீன் அப்படின்னு அவங்களுக்கு ரெண்டு லைஃப் இருக்க தான் செய்யும். அடுத்ததாக பெண்கள் நமக்கு ரொம்பவே பிடிச்ச வீடியோஸ் என்னவா இருக்குன்னா க்ளீனிங் வீடியோஸ் தான். அதுலேயும் இந்த வீட்டை க்ளீன் பண்ணுறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது, மேக் ஓவர் பண்ணுறது, அதுக்குன்னு சொல்லி நிறைய ப்ராடக்ட்ஸ் தேவையே இல்லாமல் மீஷோலையும் அதுலேயும் இதுலேயும் ஆர்டர் போட்டு வாங்கி திரும்ப திரும்ப மேக் ஓவர் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ஓ வீடுனா இப்படி தான் இருக்கணும் போல், நம்மளும் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நம்மளும் அதை துடைக்கணும் இதை துடைக்கணும், அந்த டப்பா வாங்கணும் இந்த பாத்திரம் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துட்டு நம்ம தேவையில்லாமல் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறோம். ஆக்சுவலாக இதுவுமே வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் போடுறப்ப ரீச் ஆகுது, அதை வச்சு அவங்க ஏர்ன் பண்ணுறாங்க. பட் நாம் அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்மளோட லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கணும்னு நினைக்கிறது தான் தப்பு. நல்லபடியாக ஒரு விஷயம் பார்த்துட்டு இது நல்லா இருக்குது, இதை செய்யலாம், இந்த ஹேபிட்டை மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறத தாண்டி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நமக்கு தேவையே இல்லாத ஒரு விஷயத்தை செய்ய போகிறது தான் நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக மாறுது. இப்போது அவங்க ஒரு பொருள் வாங்கியிருக்காங்க, வாங்கிட்டு அவங்க ரிவ்யூ போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதில் ஏர்னிங்ஸ் கிடைக்கும். ஆனால் நமக்கு அது வந்து ஜஸ்ட் ஒரு வீடியோவாக பார்க்காம நம்மளும் இதை வாங்கியே ஆகணும், நம்மளும் இதை செஞ்சே ஆகணும்னு சொல்லி நம்மளை நம்ம வருத்திக்கிறோம். அப்புறம் இப்போல்லாம் வந்து நிறைய வீடியோ இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஜாப் இருந்தாலுமே அதை விட்டுட்டு இந்த யூடியூப்பை கன்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா இதில் நல்ல ஏர்னிங் வருது, நல்ல ப்ராப்ளம் கிடைக்குது அப்படிங்கிறனால தான். அதுக்காக நாம் என்ன சொல்லுவோம், ஸோ நம்மெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், வேலைக்கு போகிறோம், ஆனால் வந்து ஒன்றும் பெருசாக டெவலப்மெண்ட் இல்லை. ஆனால் இவங்க இப்போ தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சேனல் ஆரம்பித்தாங்க, அதுக்குள்ளே கார் வாங்கிட்டாங்க, வீடு கட்டிட்டாங்க, அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க அப்படின்லாம் நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். நாம் என்ன நினைக்கிறோம், நோகாமல் வெறும் யூடியூப்பில் வீடியோ போட்டு காசு சம்பாதிச்சு வாழ்க்கை நடத்துகிறாங்க அப்படின்னு. பட் அவங்க சைடில் யோசிச்சா அதுவுமே அவங்க ப்ரொஃபஷனாக பண்ணுறப்போ அதுக்கு அவங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். கேமரா வாங்குறதுலேருந்து மைக் வாங்குறதுலேருந்து எல்லாமே பண்ணுவாங்களா இருக்கும். அதே மாதிரி வீடியோவும் தானாக வந்துடாது இல்லை, வீடியோக்கு ஆக்டிங் பண்ணணும், அதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், என்ன கண்டென்ட் போடலான்னு யோசிக்கணும், அந்த கண்டென்ட்டில் ஏதாவது புதுமையை கொடுக்கணும், மக்களுக்கு என்டர்டெயின் பண்ணணும்னு சொல்லி அவங்களுமே நிறைய உழைக்க தான் செய்வாங்களா இருக்கும்.
அதுலேயும் இந்த vlogs பண்ணுறவங்க எல்லாமே அவங்களோட ஓன் ப்ரைவேசியவே வந்து நிறைய ஷோ பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களோட டோட்டல் லைஃப் ஸ்டைலையும், என்ன சமைக்கிறாங்க, என்ன சாப்பிட்றாங்க, எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, என்ன ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்காங்கங்கிறது முதல் கொண்டு வீடியோவில் காமிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்மளில் நிறைய பேருக்கு நம்மளோட பர்சனலை, நம்ம ப்ரைவேட் லைஃப்பை வந்து ஷோ பண்ணுறதுக்கு பிடிக்காது, அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது இல்லையா? அப்போது நம்ம லைஃப் ஸ்டைலை அவங்களோடதோட நம்ம கண்டிப்பாக கம்பேர் பண்ணவே கூடாது. நம்ம வெறுமனே ஒரு 60 செகண்டில் வர ஷார்ட்ஸையோ இல்லை ஒரு 10 மினிட்ஸில் வர வீடியோஸையோ பார்த்துட்டு அவங்க லைஃப் ஸ்டைல் ரொம்ப அழகாக இருக்குது, அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க ஆடம்பரமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. அவங்க ஒரு பேஷனாகவும் ஒரு ப்ரொஃபஷனாகவும் இதை ஒரு தொழிலாக எடுத்து தான் பண்ணுறாங்க. அப்போது அவங்களுமே அதுக்காண்டி உழைக்கிறாங்க, அதில் சம்பாதிக்கிறாங்க. இதை ஒரு தொழிலாக பாருங்கள். அப்போது அதே மாதிரி அவங்களுக்கும் நிறைய காம்படிட்டர்ஸ் வருவாங்க இந்த யூடியூப்லேயும். அவங்களோட கம்பீட் பண்ணி அவங்க சம்பாதிக்கிறாங்க. அப்போது அவங்க தொழிலில் அவங்க கரெக்டாக தான் இருக்காங்க. நம்ம இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு தாராளமாக அவங்கள நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கலாம். பரவாயில்லையே, நம்மளும் இந்த மாதிரி வீடியோஸ் செய்ய முடிஞ்சால் சொல்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு எது ஒத்து வருதோ, குக்கிங்காக இருக்கட்டும், இல்லை ஏதாவது நல்ல பயனுள்ள தகவல், இல்லை உங்களுக்கு vlogs போடுறதுக்கு விருப்பம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த விஷயத்தில் டேலண்ட் அதிகமாக இருக்குது, உங்ககிட்ட என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு அதை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக தாராளமாக யூடியூப்பை நீங்களும் பயன்படுத்தலாம். ஏன்னா பிகினர்ஸ்லேருந்து எப்படி நீங்கள் உங்கள் சேனலை டெவலப் பண்ணணும் எல்லாமே யூடியூப்பில் இருக்குது. தாராளமாக அதையும் நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்துட்டு அதுலேருந்து நீங்களுமே ஏர்ன் பண்ணலாம், நீங்களுமே உங்கள் லைஃப் ஸ்டைலை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியல, அவங்க வெறும் யூடியூப் சேனலை வச்சுட்டு எப்படியெல்லாம் வளர்ந்துட்டாங்க அப்படின்னு நம்ம அவங்கள வந்து ஒரு போட்டியாளராக பார்த்துட்டு கடைசியில் எனிமையாக ஆக்கிட்டு அவங்கள பார்த்து பொறாமைப்பட்டுட்டு நம்மளை நாமளே ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறோம். ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்கிறதோடு இல்லாமல் நம்ம ஹஸ்பண்ட்கிட்டையும் தேவையில்லாமல் சண்டை போடுவோம். அதுலேயும் இந்த ப்ரெக்னென்சி வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அந்த கப்பிள் பாருங்கள் எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி ப்ரெக்னென்சி அழகாக ரிவீல் பண்ணுறாங்க, உடனே அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறாங்க, அவங்கள தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, எப்படி பார்த்துக்கிறாங்க, அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. குழந்தை பிறக்கும்போது பாருங்கள் அவங்க எவ்வளோ எமோஷ்னலாக இருக்காங்க. அந்த ஹஸ்பண்ட், நீங்கள் இப்படி தான் இருந்தீங்களா, நீங்கள் என்னை கண்டுக்கவே இல்லை, எனக்கு ஒரு பூ வாங்கி கொடுக்கல, எனக்கு வளையல் வாங்கி கொடுக்கல, நான் கேட்டதெல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தந்தீங்களா அப்படின்னு ரொம்பவே நம்ம வந்து ஹஸ்பண்டை டார்ச்சர் பண்ணுறது இந்த ப்ரெக்னென்சி வீடியோஸ் பார்த்துட்டு தான். யாரோ ஒருத்தவங்க வீடியோவில் அவங்க ஒய்ஃபுக்கு வந்து பீரியட்ஸ் டைமு மூட் ஸ்விங் இருக்கும் அப்படின்னு சாக்லேட் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோ கொண்டு போய் நம்ம ஹஸ்பண்ட் முன்னாடி காமிச்சு பாருங்கள் எப்படி வாங்கி கொடுக்குறாங்க, நீங்கள் எனக்கு என்னைக்காவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு டார்ச்சர் பண்ணுவோம். எனக்கு இந்த மாதிரி இருக்குது, எனக்கு இது தேவை அப்படின்னு கேட்டுட்டா கூட நம்ம ஹஸ்பண்ட் செஞ்சுருவாங்க. ஆனால் இன்னொருத்தரை காமிச்சு இவங்க இப்படி அவங்க ஒய்ஃப் கிட்ட இருக்காங்க அப்படின்னு கம்பேர் பண்ணால் அவங்களுமே வந்து இன்னொருத்தவங்களோட கம்பேர் பண்ணுறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பெரிய விஷயமா கூட எடுத்துக்க மாட்டாங்க. அப்புறம் நமக்குள்ளே பிரச்சனை ஆகிடும். ஸோ இதுக்கெல்லாம் தீர்வு என்னென்னா, நம்ம ஒரு ஃபேவரேட்டாக ஒரு சேனல் பார்க்குறோம், அவங்க வீடியோஸை ரொட்டீனாக பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா அதை ஜஸ்ட் என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும் பாருங்கள். அவங்க காட்டுற விஷயங்களில் இருக்க நல்ல பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அதை எடுத்துக்கோங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் உங்கள் லைஃப் ஸ்டைலோட அதை கம்பேர் பண்ணி அவங்க ரியாலிட்டியும் இதுதான் அப்படின்னு நினச்சிட்டு உங்கள் ரியாலிட்டியை மாற்ற நினைக்காதீங்க. அட இத்தனை நாள் இது தெரியாமல் அவங்களெல்லாம் பார்த்து நான் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிட்டு இருந்தேனே அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமாக இதே மாதிரி ஏ அவங்கள பாரேண்டி இவங்கள பாரேண்டின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை சிஸ்டர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மறக்காமல் பாரு அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு பயனுள்ள வீடியோவுடன் Kaarigai Medhiniயில் மீண்டும் சந்திக்கலாம்.